ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விளக்கு திரியோட பயன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, தாமரை தண்டில் திரி போட்டால் மூன்று ஜென்ம பாவங்கள் போகும். ரெண்டாவது, வாழைத்தண்டு நூலில் திரி போட்டால் குலதெய்வ குற்றம் குலதெய்வ குற்றம் சாபம் போகும். மூணாவது, புது மஞ்சள் சேலை துண்டில் திரி போட தாம்பத்திய தகராறு நீங்கும். நான்காவது விஷயம், புது வெள்ளை வஸ்திரத்தில் பன்னீரை விட்டு உலர விட்டு போட்டால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வந்து மூதேவி அகன்று விடுவாள். திரிக்கு விடும் எண்ணெய் பலன், இதை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ என்ன திரி போட்டால் என்ன பலன் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெய் நெய் விட்டு நம்ம திரி எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றும் போது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். நம்பர் டூ, இலுப்பை எண்ணெயில் நம்ம வந்து விளக்கேற்றணுன்னா பூஜிப்பவருக்கும் பூஜிக்கப்படும் இடத்திற்கும் விருத்தி உண்டு. அடுத்ததாக மூணாவதாக நம்ம விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெயை விட்டு நம்ம விளக்கேற்றும் போது நம்மளுடைய துன்பங்கள்லாம் விலகும். அடுத்தது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எல்லாத்துக்கும் மத்திய.